ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வில் ஜனாதிபதி இன்று உரை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான ஐநா குழுவின் அமர்வில் இலங்கை நிலைமை நாளை மறுதினம் ஆய்வு. தமிழ் மக்களின் கையொப்பங்களுடன் கூடிய கோரிக்கை ஐநா வதிவிட பிரதிநிதியிடம். இந்திய தூதுவர் சந்தோஷியாவுடன் தமிழரசு எம்பிக்கள் சந்திப்பு. ஜனாதிபதி அனுரவும் சில அமைச்சர்களுக்கும் எதிர்காலத்தில் சிறை செல்லக்கூடும் உதய கம்மன்பில கூற்று. ரஷ்ய போர் விமானங்களை எதிர்கொள்ள பிரித்தானிய நேட்டோ படைகள் தயார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வில் கலந்து கொள்வதற்காக இலங்கையிலிருந்து பயணமான ஜனாதிபதி anurakumara dissanayake நேற்று தினம் அமெரிக்காவின் ஜோன் எஃப் கெனடி சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். அவருக்கு ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதியும் முன்னாள் பிரதமர் நீதியரசருமான ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய உள்ளிட்டோரினால் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்றைய தினம் அமெரிக்க நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு ஜனாதிபதி anurakumara dissanayake ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபையில் உரையாற்றவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி anurakumara dissanayake ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். அத்துடன் அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் அவர் பங்கேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இணைந்து கொண்டுள்ளார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான ஐநா குழுவின் இருபத்தி ஒன்பதாவது அமர்வில் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை இலங்கை நிலைமை தொடர்பில் ஆராயப்படவுள்ளது. ஜெனீவாவினால் நேற்று முன்தினம் ஆரம்பமாகிய இந்த அமர்வு எதிர்வரும் அக்டோபர் இரண்டாம் திகதி வரை நடைபெறுகின்றது. மொண்டேனேகுர, பெனின் மற்றும் இலங்கை ஆகிய மூன்று நாடுகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் நிலைமை தொடர்பில் மதிப்பாய்வு செய்யும் இந்த அமர்வில் வலுக்கட்டாயமாக காணாமல் போனவர்களுக்கு அஞ்சலி செலுத்துதல் இடம்பெறும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜெனீவாவில் நடைபெற்ற கட்டாயமாக காணாமல் போதல் தொடர்பான முதல் உலக மாநாட்டின் காணொலி காட்சிப்படுத்தப்படும். இலங்கை தொடர்பான விடயம் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை, பின்னர் பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி வரை என மொத்தமாக ஆறு மணி நேரம் நடைபெறும். அரசு சாரா நிறுவனங்களிடமிருந்து அந்த நாட்டு அறிக்கைகள் மற்றும் பிற சமர்ப்பிப்புகளை பெற்றுள்ள இந்த குழு சம்பந்தப்பட்ட நாட்டின் பிரதிநிதிகளுடன் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கும். ஜெனீவாவின் பலாய்ஸ் வில்ஷனில் உள்ள முதல் மாடி மாநாட்டு அறையில் இந்த அமர்வு நடைபெறும். அனைத்து பொது கூட்டங்களும் அங்கீகாரம் பெற்ற பத்திரிகையாளர்களுக்கும் ஐநா வலை தொலைக்காட்சியில் நேரடி ஒளிபரப்புக்கும் திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டது.
அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து கையெழுத்து போராட்டத்தை பெற்றுக்கொண்ட கையொப்பங்களும் அதனுடன் சேர்ந்த மகஜரும் நேற்று தினம் கொழும்பு ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி திரு மார்க் ஆண்ட்ரே பிரான்சிஸேயிடம் கையளிக்கப்பட்டன. நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று முப்பது மணியளவில் கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகத்தில் இது தொடர்பான சந்திப்பு நடைபெற்றது. இக்கையொப்பங்களுடன் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து கையொப்பமிட்ட கடிதமும் கையளிக்கப்பட்டது. தமிழ் தேசிய கட்சிகளின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனும் சமத்துவ கட்சியின் செயலாளர் நாயகம் சந்திரகுமாரனும் கட்சிகளின் ஒருங்கிணைப்பாளரான குருசுவாமி சுரேந்திரனும் இச்சந்திப்பில் கலந்து கொண்டனர். ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர்களுக்கு எழுதப்பட்டு ஐநா செயலாளர் நாயகத்துக்கு பாதுகாப்பு சபைக்கும் மனித உரிமைகள் பேரவையின் அங்கத்துவ நாடுகளின் பிரதிநிதிகளுக்கும் பிரதியிடப்பட்டுள்ள இக்கடிதத்தில் நீதியரசர் திரு C V Vigneswaran, Gajendrakumar Ponnambalam M P சார்பில் திரு சே கஜேந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், எம்பி தர்மலிங்கம், சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேச சந்திரகுமார் மற்றும் எஸ் நவீந்திரா ஆகியோர் கையொப்பமிட்டுக் கொண்டனர். காலாகாலமாக தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அட்டூழிய குற்றங்களுக்கான நீதியை விரைந்து நிலைநாட்டவும், பிரதானமாக செம்மணி உட்பட எமது வடக்கு கிழக்கு தாயகத்தில் அடையாளப்படுத்தப்படும் மனித புதைகுழிகளில் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும், கண்டெடுக்கப்படும் ஆதாரங்களை உறுதிப்படுத்தவும், சர்வதேச மேற்பார்வையுடன் கூடிய ஆலோசனை, தொழில்நுட்பம், நிதி, பாதுகாப்பு என பல கோரிக்கைகள் இக்கடிதத்தில் உள்ளடங்கியிருந்தன. அந்த விடயங்கள் நேரடியாகவும் ஐநா ஒருங்கிணைப்பாளரிடமும் இச்சந்திப்பின் போது தமிழ் மக்களின் பிரதிநிதிகளால் வலியுறுத்தப்பட்டன என்றும் தெரிவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த சந்திப்பு நீடித்துள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று தினம் நடைபெற்றது. கொழும்பிலுள்ள இந்திய தூதுவரின் இல்லமான இந்தியா கவுன்சிலில் நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் ராசமாணிக்கம் சாணக்கியன், வைத்தியர் P Sathiyalingam, S Kugathasan, T Raviharan, வைத்தியர் ஏ ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். விபத்தில் சிக்கி காயமடைந்த ஞாவென்ன ஸ்ரீநேசனும் வெளிநாட்டுக்கு சென்றுள்ள கே கோடீஸ்வரனும் இந்த சந்திப்பில் கலந்து கொள்ளவில்லை. இதன்போது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகள் மற்றும் தேசிய அரசியல் பிரச்சினைகள் தொடர்பில் பேசப்பட்டன. எங்கள் மக்களின் சம்மதம் இல்லாமல் ஒரு புதிய அரசமைப்பை கொண்டு வர முடியாது. நாங்கள் எல்லாவற்றையும் செய்வோம் என்ற மமதியை விட்டு முழுமையான தீர்வுக்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே எம் கே சிவாஜிலிங்கம் இதனை தெரிவித்துள்ளார்.
கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்னர் திருமதி அனந்தி அவர்களும் நானும் தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று ஒரு மாநாட்டிலே திருமதி நவநீதம் பிள்ளையை சந்தித்து விட்டு புறப்பட்ட பொழுது கூட பல உதாரணங்களை சொல்லி தொடர்ந்து போராடுங்கள் என்று கையை குறுக்கியது எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. ஆகவே நாங்கள் போராடினால் தான் நடக்கும். இதை கேட்டு என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும்.
படை வீரர்களுக்கான விசாக்களை அனுமதிக்க மறுங்கள் சொல்லி ஒரு தீர்மானத்தை வடக்கு மாகாண சபையிலே நாங்கள் போட்டோம். எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சுதந்திரன் ஒரு நாள் பார்த்து கேட்டார், சிவாஜி அண்ணே நீங்கள் தீர்மானம் போட்டால் கூட அவன் விசா கொடுக்க விடுவான் என்று நடந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் பத்தை கேட்டால் நாலு நடக்கும், அஞ்சு நடக்கும், நடக்கா என்று இல்லை. இன்றைக்கு இனப்படுகொலை என்றது முடியாது, இன்றைக்கு இனப்படுகொலை என்றது இனப்படுகொலை நிரூபிக்க முடியாது என்றவர்கள் இப்பொழுது நீங்களும் நிரூபிக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே எல்லாம் ஒரு சாதகமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கு எங்களுடைய பொதுமக்கள் அல்லது அதில் அரசியல் ஆய் ஆய்வாளர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லோரும் இதில் ஒரு ஒத்த கருத்தை கொண்டு வராமல் குழப்பமான நிலைமையை ஏற்படுத்தாமல் தமிழ் மக்கள் பயணிப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். சீர்கெட்டு போன இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் மெல்ல மெல்ல இன்றைக்கு ஒரு பாரிய பிரச்சனையாக பாதாள உலக கோஷ்டிகள் என்று அண்டர்வேர்ல்டு பாதாள லோகி என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு மோசமாக வந்து சட்டங்கள் இன்றைக்கு மரண தண்டனை என்று விதிக்கப்பட்டதன் கூட பின்னரும் கூட பல நாள் இந்த இழுவை படகுகள் மூலம் கடல் மார்க்கமாக ஆயிரக்கணக்கான டன்கள் போதைப் பொருட்கள் இலங்கைகளை ஊடுருவதனுடைய விளைவுதான் அது இன்றைக்கு தொழிற்சாலைகள் போல வியாபித்து ஐஸ் போதைப் பொருள் போன்றவற்றை இதெல்லாம் ஐஸ் எல்லாம் அண்மை காலத்தில் வந்த போதைகள். இவ்வாறு இதில் ஒரு பர பர செல்வாக்கான அரசியல்வாதிகள், ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது படைத்தரப்பினர், போலீஸ் உயர்மட்டத்தினுடைய உதவிகள் இல்லாமல் அதை செய்திருக்க முடியாது. இப்போ
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அரசின் சில அமைச்சர்களும் எதிர்காலத்தில் சிறை செல்லக்கூடும் என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், சொத்து மற்றும் பொறுப்பு பற்றிய விவரங்களை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் கொண்டு வந்த சட்டத்தால் தேசிய மக்கள் சக்தி அரசு கடும் நெருக்கடியை சந்தித்துள்ளது. இந்த சட்டத்தின் ஊடாக தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை வெளிப்படுத்த நேரிடும் என்று தேசிய மக்கள் சக்தியினர் கடந்த காலங்களில் அறிந்திருக்கவில்லை. ஜனாதிபதி anurakumara dissanayake இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பிரிட்டனுக்கு சென்றிருந்தார். இந்த பயணத்துக்கான செலவு விவரங்கள் ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களில் குறிப்பிடப்படவில்லை. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி anurakumara dissanayake மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் என்ற அடிப்படையில் இந்தியா மற்றும் கனடா ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்திருந்தார். இந்த பயணங்களுக்கான செலவு விவரங்களும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின்படி தமக்கு பரிசாகவோ அல்லது வேறு வழிமுறைகளிலோ ஏதேனும் சலுகைகள் கிடைக்கப்பெறுமாயின் அதன் விவரங்களையும் சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவர திரட்டலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே சொத்துக்கள் மற்றும் சலுகைகளை மறைத்து குற்றத்துக்காக எதிர்காலத்தில் ஜனாதிபதி anurakumara dissanayake சிறை செல்ல வாய்ப்புள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஒரு வருட கால ஆட்சியில் நாட்டில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அரசியல் பழிவாங்கல் மாத்திரமே இடம்பெறுகின்றது என தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரிப்பதற்கு ஏதுவாக அமைந்த காரணங்களை சபைக்கு சமர்ப்பிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தொடர்பில் எமக்கு தனிப்பட்ட எந்த பிரச்சினைகளும் இல்லை. அவர் தற்போது பதில் பாதுகாப்பு அமைச்சராக பதவி வகித்து வருகின்றார். அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்ததன் பிற்பாடு அதனை நிராகரிப்பதற்கு அடிப்படையாக இருந்த செயலாளர் குழாமின் அறிக்கைகள் மற்றும் சட்டமாதிபரின் அறிக்கை உள்ளிட்ட ஏனைய விடயங்களை இந்த சபைக்கு சமர்ப்பிக்குமாறு கோருகின்றேன் என தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நாவின வேதநாயகனுக்கும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் குடிநீர் விநியோக திட்ட அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதியுதவியுடன் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் குடிநீர் விநியோக திட்டத்தின் நிலைமைகள் தொடர்பில் ஆராயப்பட்டது. இத்திட்டத்தின் சில தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஏற்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்தில் நகரத்தின் கழிவுநீர் முகாமைத்துவம் தொடர்பான திட்டத்துக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி நிதியுதவி வழங்குவது திட்டமிட்டதாகவும் இது தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் யாழ்ப்பாணம் குடிநீர் விநியோக திட்டத்தில் இந்த விடயமும் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் அது கைவிடப்பட்டிருந்த நிலையில் மீளவும் செயற்படுத்துவது தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் யாழ் குடா நாட்டுக்கான இரண்டாம் கட்ட குடிநீர் விநியோக திட்டத்துக்கு உதவுவதற்கு தயாராக உள்ளதாகவும் இது தொடர்பில் அரசுடன் கலந்துரையாடி வருவதாகவும் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள், யாழ்ப்பாண குடிநீர் விநியோக திட்டத்தின் பிரதிநிதிகள், ஆளுநரின் செயலாளர் மற்றும் ஆளுநரின் இணைப்புச் செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் மற்றும் இலங்கை அதிபர் சேவை சங்கம் என்பவற்றுக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவினா வேதநாயகனுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மாலை வேளை இடம்பெற்றது. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணைகளை இன்னும் விரைவாக முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதேவேளை ஒழுக்காற்று விசாரணைகளும் அதிகரித்து செல்வதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளரால் சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் வலய இடமாற்ற சபையில் இருக்கும் தொழிற்சங்கத்தின் அதே பிரதிநிதி மேன்முறையீட்டு சபையிலும் அங்கம் வகிப்பது சட்டமுரணானது என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆசிரியர்களுக்கான இடமாற்றம் கொள்கையை விரைவாக தயாரிக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இடமாற்றத்திலிருந்து நடைமுறையாகும் எனவும் தற்போது தெரிவிக்கப்பட்டது. அதிபர்களுக்கான இடமாற்றம் கொள்கை தயாரிக்கப்பட்டுள்ள போதிலும் அதனுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டமையை அடுத்து தொடர்புடைய தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடிய பின்னர் நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டது. பிரித்தானியா மற்றும் நேட்டோ படைகள் ரஷ்ய போர் விமானங்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக பிரித்தானிய வெளியுறவு செயலாளர் அறிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் ஐரோப்பாவின் வான்வெளியில் அத்துமீறி நுழையும் ரஷ்ய போர் விமானங்களை எதிர்கொள்ள பிரித்தானியா மற்றும் நேட்டோ படைகள் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக நியூயார்க்கின் ஐநா பாதுகாப்பு ஆணையத்திடம் பேசிய அவர், நேட்டோ பிராந்தியத்திற்குள் அனுமதியின்றி நுழைய ரஷ்ய விமானங்களுக்கு எதிராக தங்கள் ராணுவ படை உடனடி நடவடிக்கை எடுக்கும் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அத்தோடு ரஷ்யாவின் அண்மைக்கால நடவடிக்கைகள் பொறுப்பற்றதாகவும் மற்றும் அபாயகரமானதாகவும் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யாவின் இத்தகைய நடவடிக்கை ஐரோப்பாவின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை குலைக்கும் முயற்சி என்றும் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய தொடர் செயல்கள் ரஷ்யா மற்றும் நேட்டோ படைகளுக்கு இடையிலான நேரடி ஆயுத மோதலுக்கு வழிவகுக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார்.